Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் அந்தகன். இது ஒரு Black comedy crime thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோவான பிரசாந்த் ஒரு பியானிஸ்ட், நல்லா பியானோ வாசிக்கக்கூடியவர். ஆனால் அவருக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாதவருக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவரை சுற்றி இருக்கவங்களாம் அவருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணுறாங்க. நிறைய ஹோட்டல்ஸ், ஈவெண்ட்ஸ்லாம் பியானோ வாசிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுத்து வாசிக்க வைக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி வர இன்கம் வச்சுட்டு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில அவரோட பியானோ வாசிக்கிற திறமையை பார்க்குற நவரச நாயகனாக கார்த்திக் ஹீரோவாகவே இந்த படத்துலையும் பண்ணியிருப்பாரு. அந்த நவரச நாயகன்கிற கார்த்திக்ங்கிற கேரக்டராகவே அப்படியே பண்ணியிருப்பாரு. அவரு தன்னோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக ஒரு ஈவெண்ட்டாக நீ வந்து பியானோ வந்து என் வீட்டில் வந்து வாசி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது என்னோட மனைவிக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ பிரசாந்தும் ஓகேன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன டேட்டுக்கு அவரோட கார்த்திக் அவரோட வீட்டுக்கு பிரசாந்த் போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவர் கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையில பிரசாந்த் மாட்டிக்கிறாரு. இதனால அவரோட லைஃப் டோட்டலாக தலைகீழாக மாறுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் அந்தகன். இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹிந்தியில் அந்தாதூன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான படம். அந்த படத்தோட அஃபிஷியல் ரீமேக்ஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தெலுங்குல நிதின் நடித்து மேஸ்ட்ரோன்னு ஒரு படம் வந்துச்சு. அதே இயரில் பிருத்திவிராஜ் நடித்து பிரம்மங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படங்கள் தெலுங்கு, மலையாளத்தில் அந்தாதூன் படத்தோட அஃபிஷியல் ரீமேக்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழில் அந்தகன் அப்படிங்கிற படமாக அந்தாதூன் படத்தோட அஃபிஷியல் ரீமேக்காக ரிலீஸ் ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி அந்தாதூன், மேஸ்ட்ரோ, பிரம்மன் இந்த எல்லா படங்களையும் பார்த்துருக்கேன். ஸோ அந்தகன் படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்ப்போம். இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை ரொம்பவே ஷார்ட்டாக கலந்து பார்த்துருவோம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் சில சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸோட என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாகவே போச்சு. ஏன்னா அங்கங்கே ஒரு சர்ப்ரைஸான ரிவீல்ஸ் ஒன்று ஒன்றா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அந்த விஷயங்கள் நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் படம் பிளாக் காமெடியாக கன்வெர்ட் ஆயிரும். ஒரு பிளாக் காமெடி, ட்ராமா, த்ரில்லர் அந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதே விஷயம்தான் அந்தாதுன் படத்துலேயே இருக்கும். அதே விஷயம்தான் அந்தகன் படத்துலேயும் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லணும்னா எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பிரசாந்த், சிம்ரன், சமுத்திரகனி, பிரியா ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு படத்தில் நடித்தவங்க எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை அழகாகவே கொடுத்துருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்தது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களை பற்றி சொல்லணும்னா டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்தில் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தோட ஒளிப்பதிவு ரவி யாதவ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு மியூசிக் சந்தோஷ் நாராயணன் பண்ணியிருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு. ஆனால் சாங்ஸு எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட் எடிட்டிங் சதீஷ் பண்ணியிருக்காரு. படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் ஓவராலாக படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் எனக்கு எது ஒர்க் அவுட் ஆகலைன்னா, இந்த படம் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆன அந்தாதூன் படத்தோட ரீமேக். நான் நான் எல்லா வெர்ஷன்லேயும் இந்த படத்தை பார்த்துட்டேன், அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு இந்த படம் பார்க்குறப்ப டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. என்னதான் இருந்தாலும் இந்த படம் அந்தாதூன் படத்துக்கு ஈக்குவலாக இல்லை. காரணம் ஆல்ரெடி அந்த படத்தை பார்த்ததுனாலே என்னவோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரீமேக் படங்கள்லாம் இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லை. ஏன்னா ஓடிடியில் எல்லா லாங்குவேஜ்லேயும் வர ரிலீஸ் ஆகிற நல்ல படங்கள் எல்லாம் எல்லா ஆடியன்ஸும் பார்த்துடுறாங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்தாதூன், மாஸ்ட்ரோ, பிரம்மம் இந்த படங்களில் ஏதாவது ஒரு படம் பார்த்துருந்தாலும் இந்த படம் அந்தகன் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த படங்கள் எதுவும் நீங்கள் பார்க்கல, பிளாக் காமெடி கிரைம் த்ரில்லர் மூவிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.